இந்த கவிதைகள் ரசித்து ரசித்து எழுதப்பட்ட குட்டி குட்டி கவிதைகள். ஒவ்வொரு கவிதையும் ஒரு ஆழமான கருத்தை உள்ளடக்கி இருக்கும். இந்த வீடியோவில் கவிதையும் அதற்கான விளக்கத்தையும் எந்த மாதிரி எழுதியிருக்கேன் அப்படின்றதையும் நான் சொல்லியிருப்பேன். ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மொத்த கவிதைகளும் மொத்தம் 6 இருக்கும். இந்த 6ஐயும் எழுதுவதற்கு நான் எடுத்துக்கொண்ட மொத்த நேர அளவு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், ரசிங்க. வாங்க கவிதைக்கு போகலாம். உரசுவது நீ என்றால் உயிர் விடவும் தயார். உரசுவது நீ என்றால் உயிர் விடவும் தயார். தீக்குச்சி. எத்தனை முறை வெட்டினாலும் மறுஜென்மம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது தலைமுடி. பிரசவ வலியே இன்றி பிரசவித்து விடுகிறது நிழல். தூக்கி வீசிய பின்னும் எப்படி பொம்மை சிரிக்கிறது? ஆச்சரியத்தில் குழந்தை. வடிகஞ்சியே இல்லை ஏக்கத்தில் தாத்தா குக்கரை பார்த்து. வான் பெய்த மழையெல்லாம் வாசமில்லா மலராய் கடலில். ஓகே, இந்த 6 குட்டி குட்டி கவிதைகள் எழுதியிருந்தேன். இதில் ஃபஸ்ட்டு கவிதை, உரசுவது நீ என்றால் உயிர் விடவும் தயார். அதாவது உன்னோட விரல் பட்டு உரசப்பட்டு என்னோடய உயிர் போகும்னா அந்த மரணத்தையும் ஏற்றுப்பேன்னு சொல்லுது தீக்குச்சி. ரெண்டாவது கவிதை, எத்தனை முறை வெட்டினாலும் மறுஜென்மம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது தலைமுடி. நீ எத்தனை டைம் வேணால் வெட்டிக்கோ, நான் வளர்ந்து வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கைக்கு இன்ஸ்பயர் பண்ணது தலைமுடி. பிரசவ வலியே இன்றி பிரசவித்து விடுகிறது நிழல். எங்கிட்ட இருந்து தான் நிழல் பிரசவிக்குது, ஆனால் எனக்கு தெரியலை. அந்த பிரசவிக்கும்போது வலியால் கத்தும் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி எந்த சத்துமே இல்லை, அதிசயமாக இருக்குது. அந்த மாதிரி மீனிங்கில் எழுதியிருந்தேன். நாலாவது கவிதை, தூக்கி வீசிய பின்னும் எப்படி பொம்மை சிரிக்கிறது? நாம் தான் தூக்கி போட்டுட்டோம்ல, அதை அழத்தானே செய்யணும், ஏன் சிரிக்குது அப்படின்ட்டு ஆச்சரியத்தில் குழந்தை பார்த்துக்கிட்டு இருக்குது. அஞ்சாவது, வடிகஞ்சியே இல்லை ஏக்கத்தில் தாத்தா குக்கரை பார்த்து. முன்னாடியெல்லாம் சமைக்கும்போது விறகடுப்பில் சமைப்பாங்க. அப்போ சமைச்சிட்டு இருக்கும்போது உலை கொதித்து பிறகு வடிகஞ்சி கொஞ்சம் வரும், வடிநீர்னு சொல்லுவாங்க. அது உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க, நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான மனநிலையில் ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து ஏக்கத்தோடு பார்த்துட்ருக்கிறாரு, வடிகஞ்சி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு குக்கரை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஆறாவது, வான் பெய்த மழையெல்லாம் வாசமில்லா மலராய் கடலில். வான் மழை பொழியுது, மனுஷனுக்காக பொழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை சேகரித்து வைக்க வேண்டிய நாமும் கண்டுக்காமல் விட்டுறோம். ஸோ வாசமில்லா மலராக, அதாவது எந்த யூஸும் இல்லாமல் அது கடலில் போய் கலந்து வீணாக போயிடுது. இதுதான் இந்த கவிதையோட மீனிங்ஸ். நன்றி.